அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் தரமான மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். With general knowledge and psychology full சிலபஸும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே ஜாதகம் பார்க்க கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணலாம். முக்கிய குறிப்பு, எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் நோட்ஸ் இருக்கு. கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 18/5/2025க்கு பின் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய நபர் வரப்போறாங்க. அது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த இரண்டு கிரக பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயம் நிகழ்ந்தே தீரும். நீங்க வேண்டான்னு சொன்னாலும் இந்த உறவு உங்க வாழ்க்கையில வந்துதான் தீரும். கடக ராசி அப்படின்னா உறவுகளை நம்பி வாழக்கூடிய ராசி. உறவுகளில் அதிகமான விரிசல்களை அனுபவிக்கக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள். உறவுகளால பிரச்சனைகளை சந்திச்சு நொறுங்கி போயிருப்பாங்க. ஏன்னா இவங்க வாழ்க்கையில இவங்களுக்காக வாழறாங்களோ இல்லையோ, உறவுகளுக்காக வாழ்பவர்கள் கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகம் மற்றும் சுற்றியுள்ள நண்பர்கள் இல்லைன்னா உறவுக்காரங்க, இந்த ஏதோ ஒரு உறவு இவங்களை ரொம்ப காயப்படுத்தும். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சந்தோஷமா 70 வயசானாலும் சரி மகிழ்ச்சியா இல்லாத ஒரே ராசி கடகராசிக்காரர்கள் தான். கடகராசிக்காரர்களுக்கு என்னைக்குமே பெருசா வாழ்க்கை சீரா போகாது. எவ்வளோ தூரம் போராடினாலும் சரி அந்த வாழ்க்கையில நெளிவு சுழிவுகள்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். உறவுங்கிறது ஒரு உன்னதமான அன்புங்கிறத உணரக்கூடிய ஒரு ராசி இந்த கடகராசி. இந்த உணர்வை தாண்டி நம்ம நினைச்சது நடக்கணும், நல்லது நடக்கணும், அந்த உறவுகிட்ட இருந்து நமக்கு அன்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையிறவங்க இந்த கடகராசிக்காரர்கள் தான். கடகராசிக்காரர்களுக்கு முதல் பிரச்சனை என்னன்னா அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்கிறது தான். ஒரு அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லைன்னு கடகராசிக்காரங்க முடிவு பண்ணிடுவாங்க. முக்கியமான விஷயம், அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பது கடகராசிக்காரர்கள் தான். ஒருத்தவங்களோட கடகராசிக்காரர்கள் ஒரு 50 ஆண்டு காலம் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 50 வயசுக்கு மேல ஆனாலும் சரி அவங்களுக்கு ஏதோ ஒரு நெருடல் மனசுல இருக்கும். காரணம், இந்த கடகராசிக்கு 3ஆம் வீடு புதனுடைய வீடு. வாழ்க்கைய சரியா கொண்டு போகணும். வாழ்க்கையில நமக்கு பாசிட்டிவான ஒரு நபர், நம்ம அன்பையும் துக்கத்தையும் சேர்த்து கரெக்டா கொண்டு போற ஒரு நபர் வேணும் அப்படின்னு கடகராசி என்பர்களுக்கு அவ்வளவு ஆசை இருக்கும். உண்மையிலேயே கடகராசிக்காரர்களா பிறக்கிறதே ஒரு பாக்கியம்னு தான் சொல்லணும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஆயில்யம் நட்சத்திரம், பூச நட்சத்திரம்னு ஒரு மோசமான நட்சத்திரம், ஒரு மோசமான ராசி நம்ம ராசின்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே இவங்கள மாதிரி அன்பானவங்க இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. கடகராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா அது கூட உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். ஒரு போர் வீரன் குதிரை மாதிரி போராடி போராடி தோத்து தோத்து கடைசியில அவமானம் அசிங்கத்தை தேடி நிற்பீங்க. உங்க எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு நினைக்கிறீங்க? எதிர்பார்ப்புன்னா ஒரு உறவின் மேல் தலை சாய்ந்து உங்க வலியே அவங்க கிட்ட சொல்லி உங்க வேதனைக்கு ஒரு அன்பை தேடுவீங்க, அவ்வளோதான். காசோ பணமோ எதுவுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. ஆனா உண்மையா இருக்கும் உங்களுக்கு தான் துரோகங்கள் அதிகமா நடக்கும். இன்னமும் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ராவா சொல்லணும்னா, இந்த கடகராசி அன்பர்கள் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல் காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய கடகராசி அன்பர்களுடைய பிரச்சனை என்னன்னா மனவியாதி, மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமா ஏற்படுது. என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னு பார்த்தா தன்னுடைய மனசுக்குள்ள என்ன இருக்கு, அந்த தவறான முடிவுகள் நிறைய எடுத்தது அதிகமா யாருன்னா கடகராசிக்காரர்கள் தான். காரணம் மன ரீதியான பிரச்சனைகள் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க சொற்களை கேட்கறதுக்கும் ஆள் இல்லை, அவங்க சொல்றத அன்பா பேசுறதுக்கும் ஆள் இல்லை. அன்புக்கு ஏங்குறாங்க. ஒரு நல்ல காரணம், சாப்பிட்ற சாப்பாடு கூட திருப்தியை கொடுக்கறது இல்லை. உறவுங்கிறது வேதனைப்படுத்துது. உங்க 6ஆம் வீடுங்கிற ருணரோக சத்ருஸ்தானம் குருவுடைய வீடு. அந்த குரு உங்களுக்கு இவ்வளோ நாளா 11ஆம் பாவகமான லாபஸ்தானத்துல இருந்தார். இந்த 11ஆம் பாவகத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருந்ததுனால எதிலும் கவனம்ங்கிறது ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். வேலையில சிறிய தவறு செஞ்சாலும் அப்ரிஷியேஷன் போயிடும். உங்க வாழ்க்கையில முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? எது ஆசைப்பட்டாலும் பெருசா நடக்காது. எது சொன்னாலுமே அதுல ஒரு தடை தாமதம் ஏற்படும். நம்ம வாழ்க்கையில அட்வான்டேஜ் எடுத்து ஒரு விஷயத்த செய்யலாம்னு நினைச்சா அதுல சிக்கல் வரும். நம்ம மனசுல ஆசைப்பட்டதை வெளிப்படையா பேசவும் முடியாது, வெளிப்படையா இருக்க விஷயத்த ஆசைப்பட்டு சொல்லவும் முடியாது. இதை வேணா செக் பண்ணி பாருங்க. வாழ்க்கையில எந்த இடத்துலயுமே சரி, எந்த ஒரு விஷயத்திலையும் பிரச்சனைங்கிற ஒரு வேர்டும் நம்பிக்கைங்கிற வேர்டும் எங்க தெரியுமா ஏற்படும்? உங்களுக்கு மட்டும்தான் ஏற்படும். நம்பிக்கை துரோகத்தை அதிகமா சந்திக்கிறீங்க, அன்பை பெருசா சந்திச்சதே கிடையாது உங்க வாழ்க்கையில. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட தனுசு ராசியையும் கும்பராசியையும் கல்யாணம் பண்ண நிறைய கடகராசி என்பர்கள் ஜீரோ ஸ்டேஜுக்கே போயிடுவாங்க. வாழ்க்கையில பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஒரு விஷயமும் பெருசா நடக்காது. குடும்பத்துல என்னதான் சுத்தி நிறைய பேர் இருந்தாலும் வசதியா இருந்தாலும் மரமா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படும். காரணம், நான் வாழற வாழ்க்கை யாருக்காக வாழறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்க மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கும். நீங்க மரமா இருப்பீங்க, உங்களை சுத்தி எல்லாரும் நிழலா இருப்பாங்களே தவிர உங்களுக்கு பெருசா எந்த நல்லதும் நடக்கல. நம்ம வாழற வாழ்க்கை யாருக்காக வாழறோம்னு தோணும். இரண்டாவது விஷயம், தைரியமா முடிவெடுத்து நம்மளால எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க முடியாது. ஏன்னா நம்மளை சுத்தி அம்மா அப்பா தம்பி அண்ணன் கணவன் மனைவி இவங்கெல்லாம் நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க என்ன சொல்றாங்களோ அதுலதான் நம்ம கேட்டு நடந்துக்கணுங்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. உறவுகள் உதறி தள்ளிட்டு நம்மளை ஃபோர்ஸா கொண்டு போய் நம்மளை ஏமாத்திருவாங்க. நமக்கு வலியை விட அதிகமான அன்பை கொடுத்து ஏமாற்றுவாங்க. அழாத நாட்களே கிடையாது. அதை மற்றவங்க புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க. தவறு ஏன் நடக்குதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்களா? நம்மளை சுத்தி உள்ளவங்க தான் நம்மளை தவறு செய்யவும் தோன்றாங்க. கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் தான் ராசி அதிபதி. செவ்வாய் உங்க வீட்டுல தான் ராசி. உங்களுக்கு உடல் பிரச்சனை இருக்கும், உங்களுக்கும் மனசு இருக்கு, உங்களுக்கும் வலி வேதனை இருக்கும் அப்படிங்கிறத யாரும் உணர மாட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, மற்றவங்க உங்களை யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர உங்களுக்கு நல்லதையோ இல்லை அன்பையோ திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க, நல்லது செய்யவே மாட்டாங்க. கடகராசிக்காரர்களுக்கு எப்பவுமே ஆப்போசிட்ல உள்ளவங்க தவறுக்கு துணை போவாங்க. ஏன்னா இவங்க தான் அன்புக்கு அடிமையாச்சு, நமக்கு தெரிஞ்சே தப்பு பண்றாங்கிறது உள்ள தெரியும். ஆனாலும் அன்புக்காக ஏமாந்து போவாங்க. நம்ம கிட்ட அன்பு காட்டுறாங்களா, நம்ம கிட்ட பொசசிவா இருக்காங்களா, சரி போ அவங்கள ஒரு நாள் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையிலேயே கடகராசிக்காரர்கள் வாழ்வாங்க. இன்னொரு விஷயம், கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சரியா சாப்பிடக்கூட மாட்டாங்க. தவறான சில செயல்கள் கண்ணு முன்னாடி நடந்தா கூட அதை இவங்க தட்டி கேட்டு சரி பண்ணணும்னு நினைப்பாங்க. நண்பர்கள் புது புது பிரச்சனையை கொடுப்பாங்க. உறவுகள் புது புது ஏமாற்றத்தை கொடுப்பாங்க. வாழ்க்கை பல துரோகத்தை கொடுக்கும். எல்லாத்தையும் சரி பண்ணி புதுசா வாழணும்னு நினைப்பாங்க. அந்த புது வாழ்க்கையிலும் பிரச்சனை வரும். இந்த 2025ஆம் ஆண்டின் பிற்பாதியில அந்த மாதிரி வராது. இந்த காலகட்டம் உங்களுக்கான மன அழுத்தம், மன வலி எல்லாத்தையும் சரி செய்து, சொல்ல முடியாத சில பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு, ஏன் நோய்களையே சரி செய்து, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்க கொடுத்து ஏமாந்தீங்க பாருங்க, நம்பி ஆசைப்பட்டு நொறுங்கி போனீங்க பாருங்க, அனைத்திலிருந்தும் விடுபடலாம். இந்த புதிய நட்பு உறவா மாறி உங்களுக்கு நல்லது செய்ய போகுது. காரணம் என்னன்னா, ஏற்கனவே நீங்க சொல்லலாம், எவ்வளவுதான் அடி வாங்குறது, இது வரைக்கும் அடிபட்டு என் உடம்புல இதுக்கு மேல சக்தியே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு தூரம் உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. சொந்த உறவுகள், சொந்தக்காரங்க ஏமாத்தும் போது அந்த மனசு ரணம் இருக்கு பாருங்க, அவ்வளவு வலிக்கும், அவ்வளவு வேதனை கொடுக்கும். ஆனா இந்த ராகு கேது பெயர்ச்சியில முதல் முறையா கேது பகவான் கிட்டத்தட்ட 30 வருஷம் கழிச்சு இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வந்தமர போறார். அப்போ ஒரு நல்ல உறவு உண்டாகும். 8இல் ராகு அமர போறார். 18 மாசமும் உங்களுக்கு யோகமா இருக்க போது. இந்த ஞானக்காரகனான கேதுவும் யோகக்காரகனான ராகுவும் இணைந்து உங்களை சூப்பரான ஒரு இடத்துல உட்கார வைக்க போறாங்க. உங்க மனசாட்சிப்படி இனி நடக்க போறீங்க. ஆனந்த பூங்காற்றை சுவாசிக்க போறீங்க. அன்பான பரிசு கிடைக்க போது. நல்லதையே நினைக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதை தாண்டி உண்மையிலேயே நல்ல ஒரு வர்த்தான வாழ்க்கை உங்களுக்கு மாறப்போகுது. அதாவது ஒரு நல்ல பர்சன் உங்க வாழ்க்கையில வந்து நல்ல பரிசுகளை கண்டிப்பா கொடுத்து வாழ்க்கைய உங்களுக்கு பரிபூரணமா மாத்த போறாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம். நீங்க நினைச்ச விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். வாழ்க்கையில இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு லிஃப்ட் கொடுத்து தூக்கிட்டு போற மாதிரி இருக்கும். இதை செஞ்ச இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. வாழ்க்கைய பாசிட்டிவா மாத்துற இந்த காலகட்டத்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில வெற்றியும் சந்தோஷமும் கண்டிப்பா கிடைக்கும். இது மாதிரி ஒரு பெஸ்டான டைம், பெஸ்டான சூழ்நிலை பெருசா உங்களுக்கு அமையாது. உண்மையிலேயே எல்லா கடகராசி அன்பர்களுக்கும் இது பாசிட்டிவான டைம் தான். இந்த டைம்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டா நமக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிறதுல தப்பே கிடையாது. வாழ்க்கைய உங்க வசமா மாத்திக்கோங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.